மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கும் மேனுஃபேக்சரர் எக்ஸ்போர்ட்டருக்கும் இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கும் பல புதிய ஏற்றுமதியாளர்கள் பையர்கிட்ட பேசும்போது தான் ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர்னு சொல்கிறதுக்கு தயங்குறாங்க, பயப்படுறாங்க. ஏன்னா ஆர்டர் கொடுக்காம போயிடுவாரோ அப்படின்ற பயம் இருக்குது. அந்த பயம் தேவையில்லை. ஏன்னா இந்தியாவில் 70% மேலே மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான். மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் வெறும் 30% தான். அதனால் தைரியமாக காலர் தூக்கி விட்டுட்டு நான் ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸுக்கு வரலாம். ஃபஸ்ட்டு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர் எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பெரிய அளவில் மேனுஃபேக்சரிங் யூனிட் செட்டப் பண்ண வேண்டியதில்லை, லேபர்ஸ் தேவையில்லை, அல்டிமேட்டாக லேபர்ஸ் சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பெரிய செலவெல்லாம் முதல்ல கட் ஆகுது. ரெண்டாவது, ஒரே ஒரு ப்ராடக்டை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதில்லை. இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நாளைக்கு சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம இஷ்டம். நம்ம தேர்ந்தெடுத்த பொருளுக்கு மார்க்கெட்டில் கரெக்டான ப்ரைஸ் கிடைக்கல, நமக்கு லாபம் பெருசாக இல்லை, இல்லை அந்த ப்ராடக்ட்டுக்கு இப்போதைக்கு டிமாண்ட் இல்லைன்னா அப்படியே தூக்கி போட்டு வேறு ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கடுத்து டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் இருக்க தான் செய்யுது. என்னென்னா, ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்ரு ஒரு மேனுஃபேக்சரருக்கும் ஒரு பையருக்கும் நடுவில் வராரு. அதனால் அவருக்கு எப்பவுமே வந்து லாபம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து குவாலிட்டி. குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சொல்லலாம், எனக்கு இந்த குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதை கரெக்டாக மானிட்டர் பண்ணி அந்த குவாலிட்டியில் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணப்படுது அப்படின்றத என்ஷூர் பண்ணுறது வந்து ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டரால் முடியாது. மேனுஃபேக்சர்கிட்ட தான் வந்து அப்பப்போ கேட்டுக்கணும். அதே நேரத்தில் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, ஒரு மேனுஃபேக்சர் சொல்லுவார், மாதம் என்னால் 100 டன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நாம் 50 டன் தான் ஆர்டர் கொடுத்துருப்போம். ஆனால் அவர் 40 டன் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவார். ஏன் அப்படின்னா அவர் என்ன சொன்னாரோ அந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை மீட் பண்ணுற அளவுக்கு அவர் மேன் பவர் வச்சுருக்கிறாரா, அந்த அளவுக்கு வேலை பார்க்குறாரா அப்படின்றது வந்து அவருக்கே வெளிச்சம். ஏன்னா அதுவும் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர் கண்ட்ரோலில் குவாலிட்டியும் கிடையாது, ப்ரொடக்ஷனும் கிடையாது. அது முழுக்க முழுக்க நம்ம மேனுஃபேக்சரை டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டிய சூழல் இருக்குது. இப்போது அட்வான்டேஜஸ் ஆஃப் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்டர்ஸ், மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மற்ற எல்லாரையும் விட ஒரு காம்படிட்டிவான ப்ரைஸ் கொடுக்கலாம். அதே நேரத்தில் ஹை ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டரை விட ஒரு மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்டருக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் அவருக்கும் சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய மணி இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். எதுக்கு? மிஷினரிஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், லேபர்ஸ்க்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும், அதுக்கு ஒரு சர்ப்ளஸ் அமௌண்ட் வேணும். ஸோ இந்த மாதிரி செலவுகளும் இருக்குது. அதில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கு இருக்குது என்ன அப்படின்னா, குவாலிட்டியும் ப்ரொடக்ஷனும் அவர் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அவர் சரியான குவாலிட்டியில் ஒரு பெரிய அளவிலான ஒரு ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அவருக்கு தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கு சில ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கோ, அதே அளவுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்டருக்கு சில ப்ரோஸ் அண்ட் கான்ஸும் இருக்குது.